டிம் அவரோட ஃபேமிலியை கூட்டிட்டு வீக்கெண்ட்ல செலிப்ரேட் பண்றதுக்காக பீச் சைடு வந்திருக்காரு. அவரோட ரெண்டு பசங்களும் சந்தோஷமா பால் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பால் விளையாண்டுட்டு இருக்கப்ப அவங்களோட மூத்த பையன் இருக்கார்ல, அவர் அந்த பாலை கொஞ்சம் ஃபோர்ஸா அடிச்சிடுறாரு. இந்த பால் ஃபோர்ஸா பறந்து போய் ஒரு புதற்குள்ள விழுந்துருது. இந்த பால் எடுக்கிறதுக்காக அவரோட ரெண்டாவது பையன் அந்த புதரை நோக்கி போறாரு. அந்த பால் எடுக்க போன சின்ன பையனை அடையாளம் தெரியாத ஒரு மர்ம நபர் கடத்திட்டு போயிடுறாரு. ரொம்ப நேரமா டிம்மும் அவரோட ஃபேமிலியும் அந்த பையனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பையனை காணோம்னு அவங்களுக்கு லேட்டாலாம் தெரிய வருது. இதனால பதறி போன அந்த பேரண்ட்ஸ் அந்த பீச் ஃபுல்லா சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எவ்வளவு தேடி பார்த்தா அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சோ நம்ம டிடெக்டிவ்க்கு கால் பண்ணி அவரை வர சொல்றாங்க. அந்த இடத்துக்கு உடனே வந்து நம்ம டிடெக்டிவும் வெறிகுண்டு தேட ஆரம்பிக்கிறாரு. அவன் டிடெக்டிவ் தேடிட்டு இருக்கும் போது ஒருத்தர் பாக்குறாரு. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு பையனை காணோம், நீங்க எதுவும் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, சார் நான் காலையில இருந்து இங்க தான் இருக்கேன், ஆனா நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு சின்ன பையனும் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம டிடெக்டிவ் ஒரு கண்ணில் இன்னொருத்தரும் பாறாரு. அவரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பீச்சுக்குள்ள வந்தேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றாரு. என்னன்னா ரெண்டு பேரும் இப்படி சொல்றாங்க. மூணாவது ஒருத்தரை பாக்குறாரு. அவரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொன்னா, சார் நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பீச்சுக்கு வந்தேன், நீங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு சின்ன பையனையும் நான் பார்க்க கூட இல்லை அப்படின்றாரு. ஆனா இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தங்க அந்த சின்ன பையனை கடத்திருக்காங்க. இப்போ உங்களோட டர்ன், நீங்க சொல்லுங்க, இந்த மூணு பேர்ல யார் அந்த சின்ன பையனை கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். அந்த 10 செகண்டுக்குள்ள யார் அந்த கிட்னாப் பண்றதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Time's up. நீங்க ஆப்ஷன் 3 சூஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கங்க்ராட், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா டிம்மோட ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே ஒரே மாதிரியான கேப்ஸ் தான் போட்டிருந்தாங்க. அந்த பையனை கடத்திட்டு அந்த கேப்பை இவர் தெரியாம போட்டுட்டு நம்ம டிடெக்டிவ் இவ்வளவு நேரம் பேசிட்டு வந்திருக்காரு. ஆஹா, இவள வேணாச்சும் மண்டை மேல வச்ச குண்டே மலமச்சமலா. கரெக்டா கண்டுபிடிக்க முடியும். நான் கவலையப்படாதீங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெடியா இருங்க.